அனைத்து ஊடகங்களுக்கும் நண்பர்களுக்கும் மாலை வணக்கம் பீகார் சட்டமன்ற பொது தேர்தல் இரண்டு கட்டங்களாக நடைபெற்று இன்றைய தினம் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி எட்டு இடங்களில் முன்னிலை வகிப்பதாகவும் இந்தியா கூட்டணி இருபத்தி எட்டு இடங்களில் முன்னிலை வகிப்பதாகவும் தொலைக்காட்சியில் வந்த செய்தி இன்றைய தினம் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று சாதனை படைக்கு உள்ளது சரித்திர சாதனை வெற்றி என்று கூட குறிப்பிடலாம் இந்திய கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் பீகார் தேர்தலுக்கு முன்பாக எவ்வளோ விமர்சனங்களை வைத்தார்கள் எஸ்ஐஆர் நடைபெறுகிடுவது ஒரு மோசடி என்றெல்லாம் குற்றம் சுமத்தினார்கள் எஸ்ஐஆர் பணி என்பது உண்மையான வாக்காளர்கள் தேர்தலிலே அவர்கள் பங்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் பணி மேற்கொள்ளப்பட்டது ஆனால் இந்திய கூட்டணியைச் சேர்ந்த கட்சிகள் எல்லாம் திமுக உட்பட பல்வேறு விமர்சனங்கள் செய்யப்பட்டன அதையெல்லாம் மீறி நீண்ட தினம் தேசிய ஜனநாயக கூட்டணி சுமார் இருநூத்தி எட்டு இடங்களில் முன்னிலை வைத்து மிகப்பெரிய வெற்றி பெற உள்ளது இதிலிருந்து தெரிய வருவது உண்மையான வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள் அதேபோல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எஸ்ஐஆர் பணி தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்ட உடனேயே திமுக திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சிகள் அனைத்துமே இதை எதிர்த்தன அதற்கு காரணம் பல ஆண்டுகளாக வாக்காளர் பட்டியலில் இறந்தவருடைய பெயர்கள் தொடர்ந்து இடம்பெற்று வந்தன அதோடு நகரப்பகுதியிலே மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி பகுதியிலே வசிக்கின்றவர்கள் அந்த பகுதியில் இருந்து வேறொரு இடத்திற்கு குடிபெயர்கின்றார்கள் அப்படி குடிபெயர்களுடைய வாக்காளர்களும் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று வந்தனர் அதையெல்லாம் எஸ்ஐஆர் பணி மேற்கொள்கின்ற பொழுது இறந்தவர்கள் குடி உயர்ந்தவர்கள் போலி வாக்காளர்களை கண்டறிந்து அவையெல்லாம் நீக்கப்பட்டு ஒரு உண்மையான நேர்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிக்கப்பட்டு அதன் மூலமாக தேர்தல் நடைபெற்றால் ஒரு நியாயமான தேர்தல் நடைபெறும் அதைத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம் எஸ்ஐஆர் பணி என்பது மிக முக்கியம்